நீங்க தனித்து இருக்கிறீங்க, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறீங்க. இப்ப யாக்கோபு அப்படி படுத்து கொண்டிருக்கிற போது யாக்கோபு நினைத்து கொண்டார், நம்மோட யார் இருக்கிறா அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் போது ரொம்ப அழகான ஒரு வசனம், 28ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒரு இடத்தில் வந்து சூரியன் அஸ்தமித்தபடியினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். யாருமே எந்த மனிதனும் இல்லைன்னு நினைக்கும் போது ஒருவர் யாக்கோபை தேடி வருகிறார். இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எல்லாரும் கைவிடப்பட்டார்கள் என்று சொல்லி, எல்லாரும் புறக்கணித்து விட்டார்கள் என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய அழுகை உங்களுடைய இருதயத்தின் வலியை வெளிப்படுத்துகிறதா? ஆனா வேதாகமம் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறது. உங்களை தேடி வந்து விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை தேடி வந்து விசாரிச்சு சொல்றாரு, உங்களுக்கு முன்பா ஒரு ஏணியை வைத்திருக்கிறார். அவ்வளவுதான், இனிமே முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே இல்லை, நம்ம கீழே தான் போகணும்னு நினைக்கும் போது நீங்க ஏறுறதுக்கு ஒரு ஏணியை வைக்கிறார். நீங்கள் மேலே வருகிறதற்கு ஒரு ஆசீர்வாதமான வழியை வைக்கிறார். இந்த இடத்துக்குள்ள அவர் சொல்றாரு, நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கு கொடுப்பேன்பா, பயப்படாத, நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடு கூட இருக்கிறேன்ப்பா. அது மட்டுமல்ல, உன் தேசத்துக்கு நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். எந்த தேசத்தை நீ வெக்கப்பட்டியோ அதே தேசத்துல நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நீ வெக்கப்பட்ட இடத்துக்குள்ளே நான் உன் தலைகளை உயர்த்துவேன். எங்கோ ஒரு இடத்துல நம்ம அடி வாங்கிட்டு எங்கோ ஒரு இடத்துல போய் ஏன் ஆசீர்வதிக்கப்படணும்? எங்க அடி வாங்கினியோ அதே இடத்துக்குள்ள நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படி சொல்லிட்டு சொல்றாரு. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. இந்த வாக்குத்தத்தத்தை ஏற்கனவே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லியிருக்காருல்ல, இன்னைக்கு திரும்பவும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறாரு, திரும்பவும் உங்களுக்கு உறுதிப்படுத்துறாரு. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. அவர் உங்களை கைவிடாதிருப்பார். இந்த நாள் நீங்கள் சந்திக்கிற எல்லா சூழ்நிலைகளும் அவர் உங்களோடு கூட இருப்பார். ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். தொடர்ந்து அந்த தேவனை பிடித்துக் கொள்ளுங்கள். அந்த தேவன் உங்களோடு கூட இருக்க விரும்புகிற ஆண்டவர், உங்களுடைய கைகளை பிடித்துக் கொள்ள விரும்புகிற ஆண்டவர், உங்களை நடத்த விரும்புகிற ஆண்டவர். அந்த தேவனுடைய கைகளை பிடித்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய மாறுதலை கர்த்தர் உங்கள் நிலைகளுக்குள்ளே கொண்டு வருவாராக. ஜெய கிறிஸ்துதாமே உங்களுக்கு முன்பாக போய் சகல காரியங்களையும் ஜெயமாக நடத்துவாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.